மீண்டுமாக சொல்கிறேன், வருகின்ற 15ஆம் தேதி தொடக்கம் 30ஆம் தேதி அக்டோபர் வரையிலும் இந்த சந்தை கோலாகலமாக நடைபெறுகிறது. வியாபாரிகள் தயவு செய்து இங்கே குலுக்கல் முறையில் அல்ல, ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ், யார் முதல்ல வந்து நீங்கள் பதிவு பண்ணிக்கிறீங்களோ இந்த கடைகள் உங்களுக்காக வழங்கப்படும். தரமான பொருட்களை கொண்டும்படியாக வியாபாரிகளை கேட்டுக்கொள்கிறோம். பொதுமக்கள் உங்கள் ஆதரவு இல்லாமல் இது சிறப்பாக நடத்துறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால உங்கள் ஆதரவு ரொம்ப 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 முக்கியம். வாங்க, கோலாகலமாக இந்த சிறப்பான தீபாவளி பஜாரை நம்ம சிறப்பாக நம்ம செய்வோம். மாலை வணக்கம். வந்திருக்க என்னவென்றால், Pet Sounds and Lighting Legends Imperium Scott Murugan வளாகத்தில் வருகின்ற 15ஆம் தேதி முதல் 35 அக்டோபர் வரையிலும் தீபாவளி சந்தை கோலாகலமாக சிறப்பாக நடைபெறவிருக்கின்றது. காலை 10 தொடங்கி இரவு 11 மணியிலும், 15ஆம் தேதி தொடங்கி 30ஆம் தேதி வரையிலும் இந்த நிகழ்வு நடைபெறும். பொதுமக்கள் கலந்து கொள்ளும்படியாக உங்களை அன்புடன் அழைக்கின்றோம். நிறைய கடைகள், சந்தைகள் இங்கே தயார் பண்ணி வச்சிருக்காங்க. தொடர்புக்கு நீங்கள் என்ன பண்ணலாம், மிஸ்டர் சஞ்சீவன் அவரோட தொடர்பு எண் வந்து 016 016 953 2505 அவர்கள் தொடர்பு கொள்ளலாம். மற்றும் பாலன் அவரின் தொலைபேசி எண் 011 33 333 991. இந்த எண்களில் அவர் தொடர்பு கொண்டு மற்ற காரியங்களை அவர்களிடத்தில் நீங்கள் தெளிவாக நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் 26ஆம் தேதி தொடங்கி 30ஆம் தேதி வரையிலும் கலை நிகழ்ச்சிகள், பாரம்பரியம், பண்பாடு, நடனங்கள், பாடல்கள் போன்ற திருவிழா போன்று இந்த பஜார் இருக்கும்படியாக உங்களோட ஆதரவோட வெற்றி அடை செய்வது உங்களோட கரத்தில் தான் இருக்குது. வந்து கலந்து கொள்ளும்படியாக அனைவரையும் அன்போடு அழைக்கின்றோம். தொடர்புக்கு மீண்டுமாக சஞ்சீவன் 016 953 2505 அந்த தொடர்பு கொள்ளலாம். மற்றவர் மிஸ்டர் பாலன் என்பவர், அவரையும் நீங்க 011 33 333 991 அந்த எண்களில் தொடர்பு கொண்டு மற்ற விவரங்களை நீங்கள் விரிவாக பெற்றுக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.